புரூரவஸுடைய கதை எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா Ṛgveda த்துல சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் அவருடைய கதையை கேட்கறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வேதாந்த மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு எனக்கு தோணினதுனால அந்த கதையை வந்து இங்கே சொல்லலாம் அப்படின்னு ஒரு முயற்சி. அதாவது புரூரவஸ் அப்படிங்கிறவர் வந்து இந்த கதைகளை ஞாபகம் வைத்துக் கொள்வதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பிரம்மாஜியினுடைய மகன் சப்தரிஷிகளில் ஒருவரான அத்திரி, அவருக்கும் அனசூயாவுக்கும் பிறந்தவர் தான் சந்திரதேவன். அத்ரிக்கும் அனசூயாவுக்கும் பிறந்தவர் சந்திரதேவன். சந்திரதேவனுக்கு பிறந்தவர் புதன். புதனுக்கும் இலா அப்படிங்கிறவளுக்கும் பிறந்தவன் தான் புரூரவஸ். இலாக்கு பிறந்ததுனால புரூரவஸ் அண்ட் his descendants எல்லாருக்கும் ஐலாஹா அப்படிங்கிற பேரு. ஃப்ரம் இலா, இலாவினுடைய ஆஃப்ஸ்பிரிங்ஸ், அதனால அப்படி பேர். ஸோ புதஹாக்கும் இலாக்கும் பிறந்தவர் புரூரவஸ். புரூரவஸ் சக்கரவர்த்தி வந்து அதாவது எவ்வளவு சிறப்பான ராஜா, எவ்வளவு பெரிய தர்மவான், எவ்வளோ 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 யஜ்ஞம் பண்ணியிருக்கார், தர்ம காரியங்கள் பண்ணியிருக்கார் அப்படின்னா, அதாவது பொதுவாக வந்து லோக்கலாக இருக்கிற இன்னைக்கு வந்து கல்யாண வயசில் இருக்கிற பசங்களுக்கு லோக்கலாக இருக்கிற பொண்களே வந்து சரின்னு சொல்ல மாட்டா. ஓம்பாடு எம்பாடுன்னு இருக்குது. ஒரு பையனுக்கு ஜாதகம் பார்த்து ஒரு பொண்ணு வந்து அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லையா? மனுஷாளுக்கே இந்த பாடு இருக்குன்னா புரூரவஸ் சக்கரவர்த்தி எப்படிப்பட்டவராக இருந்தால் லோக்கல்ல இருக்கிற பொண்ணு இல்லை, ஊர்வசி வந்து அவரோட குடுத்தனம் நடத்தணும்னு நினைப்போம். ஊர்வசி வந்து அவரை செலக்ட் பண்ணியிருப்போம் இல்லையா? ஊர்வசி வந்து அவரோட வாழணும்னு ஆசைப்பட்டிருப்போம். எப்படி ஒரு மனுஷன் கூட வேர்வையும் சளியும் நாத்தமும் இருக்கிற இந்த மனுஷ சரீரத்தில் இருக்கிற ஒருத்தனோட அப்சரஸ் தேவதா கன்னிகாவா இருக்கிற ஊர்வசி வந்து இவரோட வாழணும்னு ஆசைப்படுறா அப்படின்னாக்க, சில பேர் வந்து மேல் லோகத்துக்கு போய் அப்சரஸ் கன்னிகையோட வாழ்வதற்கான ஒரு புண்ணிய பலம் இருக்கும். அவள்லாம் வந்து இந்த சரீரத்தோட போக மாட்டா இல்லையா? செத்து போயிட்டு அங்கே போய் தேவ சரீரம் எடுத்துட்டு அங்கே போய் வாழறவா இருக்கா. ஆனால் இங்கே என்னாச்சு, புரூரவசுக்கு ஊர்வசி வந்து இவரோட இந்த சரீரத்தில் இருக்கும்போதே அவர் வந்து வாழறதோட இல்லாம இந்திரலோகத்தை விட்டுட்டு அந்த இந்திரலோகத்துல அவ வாழற அந்த மேலான அந்த லக்ஸூரியஸ் லைஃப் எல்லாம் விட்டுட்டு புரூரவஸோட வாழணும்னு வந்திருக்கா அப்படின்னு சொன்னாக்க புரூரவஸ் எப்பேற்பட்ட தர்மாத்மாவா இருக்கணும், அப்படிப்பட்ட தர்மாத்மா. ஆக கொஞ்ச நாள் புரூரவஸோட குடுத்தனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுறா டாட்டா அப்படின்னு. புரூரவஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் புரூரவஸ்க்கு ஊர்வசியை. அப்படி பார்த்துண்டார். அப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்தா என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, திடீர்னு டாட்டான்னு போயிட்டே இருக்கா. பொதுவாக இந்த லோக்கல்ல இருக்கிற லேடிஸையே நம்ப முடியாது. லேடிஸோ ஜென்ஸோ என்ன பண்ணிப்பா, அப்புறம் பைன்ட்டு போயிடுறா இப்போ எல்லாரும். அப்படி இருக்கிறச்சே ஒரு தேவதா ஸ்திரீ வரான்னா இவரும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், என்ன வேண்டான்னு சொல்லியிருந்திருக்கலாம், தெரியல. ஆனால் என்ன ஆயிடுத்து, எல்லாம் நடந்து போச்சு. இவ கிளம்பியும் போயிட்டா. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னாக்க, இவர் வந்து அவளை மறக்க முடியாம பைத்தியமா சுத்தின்னு இருக்கார். எல்லா இடத்துலையும் அவ நினப்பாவே இருந்து பைத்தியமா அலைஞ்சார்னு Ṛg-veda சொல்றது. என்ன ஆயிடுத்து, அதாவது இவாள்லாம் இருக்கால, ஏஞ்சி இந்த தேவதா ஸ்திரீ எல்லாம் இப்படி வரா, ஏன் இப்படி பண்றா இவாள்லாம் அப்படின்னாக்க, தேவதா ஸ்திரீகள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னாக்க, அவளுடைய விருப்பத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக வரதில்லை. அவ ஏன் வரா அப்படின்னாக்க, உங்களுடைய புண்ணியத்துக்கான பலனை கொடுக்கும் விதத்தில் அவர்கள் வருவார்கள். ஒன்று புண்ணியத்துக்கான பலனை கொடுக்கறதுக்காக வருவா, இல்லை உங்களுடைய தபஸை பங்கம் பண்றதுக்காக வருவா. புரூரவஸோட கேஸ்ல புண்ணியத்துக்கான பலனை கொடுக்கறதுக்காக வந்தா, விஸ்வாமித்திரரோட கேஸ்ல மேனகா வந்தா எதுக்கு வந்தா, தபஸை பங்கம் பண்றதுக்காக வந்தா. இங்க வந்து என்ன பண்ணா, புரூரவஸ்க்கு இவ புண்ணியத்தை கொடுக்கறதுக்காக வந்தா. வந்துட்டு என்ன சொன்னா, அப்பா புண்ணியம் முடிஞ்சு போச்சு, ஓவர், நான் கிளம்புறேன், ஆஃபர் டேட்டு எக்ஸ்பயர் ஆயிடுத்து, நான் கிளம்புறேன், ஓவர், நீங்கள் Subscribe பண்ணது இவ்வளோ நாளைக்கு மட்டும்தான், உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் காலி இல்லையா. நீங்கள் அங்கே போனேல் அப்படின்னாக்கா அவள் மேலேருந்து உங்களை கீழே தள்ளி விட்டுருவா, அவள் இங்கே வந்தான்னா அவள் கிளம்பி போயிடுவா, அவ்வளவுதான். சரியா? என்ன ஆச்சு, இவ நினைப்பிலேயே பைத்தியமாக சுத்தின்னு இருந்த புரூரவஸ் ஒரு நாளைக்கு குருக்ஷேத்திரத்தில் சூரிய தட்டாக்கத்தில் அப்படிங்கிற ஒரு புண்ணிய தீர்த்தத்தில் ஊர்வசி வந்து அவளுடைய தேவலோகத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா இல்லையா, மற்ற அப்சரஸ் கன்னிக்காலாம், அவளோட சேர்ந்து ஜலக்கிரீடை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துடுறான். புரூரவஸ் அவளை பார்த்த உடனே அஹோஜாலே பத்ரே அப்படின்னு சூக்தம் பாடிண்டு அவளை தேடிட்டு போறான். நீ வந்துடன் திருப்பி என்கிட்ட அப்படின்னு கேட்டுண்டே பின்னாடி போறான். அவளும் பதிலுக்கு ஒரு சூக்தம் பாடுறாளாம். என்ன சொல்றாளாம், நான் என்னை நீ திரும்ப அடையணும் அப்படின்னு சொன்னாக்க நீ இன்னும் நிறைய பகவான்கிட்ட வேண்டிக்கோ, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய யஜ்ஞங்கள் பண்ணு, நிறைய தர்ம காரியங்கள் பண்ணு, அப்படி பண்ணேன்னா பகவானுடைய பிரசாதமா நீ என்னை திரும்பி அடைவ அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்றான் அப்படின்னாக்க, பகவத் ஆராதனை, யக்ஞ யாக எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்றான், இவனுக்கு வந்து அப்படியே நேரா ஊர்வசி லோகத்துக்கு கிடச்சுடுத்து. ஊர்வசி லோகத்துல போய் அவ கூட இருக்கான். ஊர்வசியோட ஜாப் என்ன? இந்திர சபால ஒரு இம்பார்ட்டன்ட் மெம்பர். டெய்லி இந்திர சபாக்கு போகணும் இல்லையா? இந்திர சபாக்கு எப்பெல்லாம் அவ போறாளோ புரூரவஸ் வந்து அவளுடைய வெத்தலை பொட்டியை தூக்கிட்டு அவ பின்னாடி வரணுமா. புரூரவஸுக்கு அப்படி ஒரு பாக்கியமானது கிடைத்தது. எதனால? யக்ஞத்தினுடைய பலனாக, அவன் செய்த பல தர்ம காரியத்தினுடைய பலனாக ஊர்வசிக்கு வெத்தலை டப்பா தூக்கின்னு வர்றது வரைக்கும் அது ஹெல்ப் பண்ணித்தான் அந்த புண்ணியம். அதனால தூக்கிண்டு இவன் போயிண்டு ஒவ்வொரு தடவையும் இவ பின்னாடியே போயின்னு இருந்தானா. போயின்னு இருக்கும்போது என்னாச்சான் இவனுக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய பராக்கிரமி ராஜா எப்படி இருக்கும், ரொம்ப வெக்கமாக இருந்துதான் இவ பின்னாடி வெத்தலை பொட்டியை தூக்கின்னு போகிறதுக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தானா, எவ்வளோ பெரிய மன்னாதி மன்னன், சாம்ராட்டு, பூமண்டலத்துக்கே சக்கரவர்த்தினா, நான் பண்ணின யஜ்ஞமெல்லாம் அவ்வளோ தர்ம காரியங்கள் பண்ணேனே, அவ்வளோ பெரிய பெரிய ஆராதனைகள் யஜ்ஞங்கள் பண்ணேனே, அதெல்லாம் இவ பின்னாடி வெத்தலை பொட்டி தூக்கின்னு போகிறதுக்கா, ச்சே அப்படின்னு ஒரு நிமிஷம் தோணி, அதாவது அவனுக்கு அப்படியே கழுதை வந்து உதைக்கிற மாதிரி ஒரு வலி இருந்துதான். போட்டு உத உத உதன்னு கழுதை உதைச்சா எப்படி இருக்கும்? அப்போ அவனோட மனசு சொல்லித்தான், நீ எதுக்கு கழுதியை திட்டுற, கழுதை கிட்ட உத வாங்கின ஓம் புத்தி எங்கே போச்சு, உத வாங்குற மாதிரி பண்ணிருக்கியே ஓம் புத்தி எங்கே போச்சுன்னு கேட்டுதான். அதனால வந்து அவன் அந்த இடத்தில் வைராக்கியத்தை அடைந்தான். இஹ அமுத்திர பல போக விராகஹா தத்துவபோதம். அவன் வந்து இங்கே ஊர்வசியோட வாழ்ந்த காலம், அங்கே போய் ஊர்வசி லோகத்திலே அவளோட வாழ்ந்த வெத்தலை பொட்டி காலம் எல்லாமே வந்து அவனுக்கு ச்சே அப்படின்னு, இதுவா நாம் பண்ண தர்மத்துக்கு பலனா கிடைக்கணும், இதையா உத்தேசிச்சு அவ்வளோ நல்ல காரியங்கள் இதையா நான் தேடணும் அப்படின்னு அவன் கருதி அவன் வைராக்கியத்தை அடைந்தான். யோசிச்சு பார்த்தானா, என்ன அழகு ஊர்வசி கிட்ட, அவ தோல் அழகா, உடம்புக்குள்ள இருக்கிற ரத்தம் அழகா, நரம்பு அழகா, எலும்பு அழகா, மஜ்ஜ அழகா. விவேக சூடாமணியில கேட்பார் இல்லையா, அன்னமயத்தை பத்தி சொல்றச்சே என்ன இருக்கு இந்த அன்னமயத்துல இப்படி நீ கொண்டாடுறேன்னு, இந்த மாதிரி ஒன்னொன்னுத்தையும் அவன் பார்த்து இதுக்கு பின்னாடி நான் சுத்தினேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வைராக்கியம் பூண்டான் அப்படின்னு Ṛg-veda த்துல சொல்றது. ஆக இந்த கதைகளெல்லாம் எதற்காக சொல்லப்படுறது அப்படின்னாக்கா, உழுந்தான் பத்தியா அவன் ஊர்வசி கிட்ட உழுந்தான் பத்தியா அப்படின்னு சொல்றதுக்காக இல்லை. அவன் எப்படி விழுந்தான் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, விழுந்தவன் எப்படி எழுந்தான்ங்கிறது தான் முக்கியம். நம்ம எத்தனை தடவை விழறோம்?